Hello friends, நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட். ஒன்று வந்து ஆரியமாவு ரொட்டி, ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இப்போ செய்கிறேன் ஒரு முறை. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து ஊத்தாப்பம் கடலை சட்னி, கா வெறும் கடலை மட்டும் போட்டு உளுந்து மிளகா, பூண்டு, புளி இதெல்லாம் போட்டு ஒரு சட்னி. ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுப்போம். பசங்களுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும் ஊத்தாப்பம்னா. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த ஆரியமாவு ரொட்டிக்கு ஒரு ரெண்டு கப்பு ஆரிய மாவு, ஒரு கால் கப்பு கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். இதில் வெங்காயம் மெலிசாக சின்னதாக பொடிசாக நறுக்கி அதில் போடணும். பச்சை மிளகாவும் பொடிசாக நறுக்கி போடணும். கொத்தமல்லி போட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை, எந்த கீரை இருந்தாலும் முருங்கைக்கீரை, பாலக்கீரை, நான் கீரை எதுவாக இருந்தாலும் அதில் ரொம்ப பொடியாக நறுக்கி அதில் போடுவேன். போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ரொம்ப இந்த பதத்தில் இருக்கணும். தண்ணி தட்டினாக்கா தரணும், ரொம்ப திரட்டுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அம்மி கல்லில் போட்டு தோசை தவாலே அப்படியே டைரெக்டாக போட்டு மெல்லிசாக தட்டி எண்ணெய் ஊற்றி தட்டி திருப்பி போட்டு எடுங்க. இந்த போல் எண்ணெய் ரெண்டு பக்கமாக ஊற்றி திருப்பி நல்லா வெந்துற பிறகு மெல்லிசாக தட்டிக்கோங்க. ரொம்ப தட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகும், எடுத்துக்கோங்க. அடுத்தது ஊத்தாப்பத்துக்கு தேவையான ஸ்டஃப். வெங்காயம் பொடிசாக நறுக்கணும், கேரட்டு துருவிக்கோங்க, பச்சை மிளகா ஒன்று மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வேறு எதுவும் சால்ட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம். இதை மட்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சேலட் மாதிரி இருக்கும். இதை விட வெங்காயம் வெங்காயம் நிறைய வேணும்னா ஆனியன் ஆனியன் போட்டுக்கோங்க. இல்லை வெறும் ஆனியன் மட்டுமே வேணும்னா வெறும் ஆனியன் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆனியன், கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். தவா நல்லா சூடான பிறகு எண்ணெய் நல்லா தொடச்சிட்டு நல்லா சூடாக இருக்கணும். மாவை வந்து எடுத்து ஒரு கரண்டி அதில் ஊற்றி ஊத்தாப்பம் ரொம்ப பெருசாக தேய்க்கக்கூடாது, மெலிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் தப்பமாக இருக்கணும். அப்போ தான் ஊத்தாப்பம். அது அந்த மாதிரி போட்டுட்டு அவ்வளோ பெருசு தான், ரொம்ப பெருசு வேணாம். இதில் போட்டு மேலே அந்த ஸ்டஃப் கட் பண்ணி வச்சுருக்கோங்களே, கேரட்டு, கொத்தமல்லி, ஆனியன், பச்சை மிளகா, இதை வந்து இது மேலே எடுத்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சம் தோ தோசை கரண்டிலேயே கொஞ்சம் அமுத்தி விட்டுறணும். கையிலேயே அமுத்தலாம். தோ சூடாக இருந்துச்சுனாக்கா தோசை கரண்டியில் நல்லா அமுத்தி விட்ருங்க. அவ்வளோதான். மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஒரு பத்து இருபது செகண்டு ஆன பிறகு திருப்பி போட்டுருங்க. மறுபடியும் இன்னொரு முறை திருப்பி ரெண்டு டைம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கனாக்கா நல்லா வெந்துடும். ஆனியன்லாம் அந்த ஒரு டேஸ்ட்டாக வந்துடும். நல்லா ஆனியன் கேரட்லாம் ஓரளவுக்கு வெந்துடும். நல்லா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தேங்காய் சட்னி ஓகே. நான் வெறும் கடல சட்னி செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. கடல சட்னிக்கு என்னன்னாக்கா வெறும் கடல, உலர்ந்த மிளகா, ஒரு ரெண்டு பல் பூண்டு, புளி கொஞ்சோண்டு, ஒரு சிட்டிகை அளவு புளி, சால்ட்டு, அவ்வளோதான். இதை மட்டும் போட்டு அரைச்சிட்டு கருவேப்பிலையும் அதில் போட்டு அரைச்சிட்டேன். இதை போட்டு அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து இதில் கொட்டி இந்த தோசைக்கு செஞ்சு வச்சு தொட்டுக்கு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி போட்டு எடுத்து இன்னொரு முறை அதே மாதிரி போட்டு எடுங்க. எடுத்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற மாவு வச்சு தான் நம்ம செய்கிறோம் ஊத்தாப்பம். நம்ம கடையில் போய் ஊத்தாப்பம் கேட்டால் என்ன ரேட் சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஈஸியாக தான் இருக்குது எல்லாமே. வீட்டில் தோசை சுடுறோம், அதை ஊத்தாப்பமாக சுட்டு பாருங்கள். ஒரு நாள் பசங்க எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க கொடுத்து பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. வீட்டில் எல்லாமே செய்கிறோம் நம்ம. ஒரே தோசை ஒரு இட்லி செய்கிறோம். இட்லிலேயே வித விதமாக நிறைய இட்லிங்கெலாம் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு காமிக்கிறோம் பாருங்கள். ஓகே, டன் ஆகிடுச்சு. டேஸ்டியான ஊத்தாப்பம் என்ஜாய் பண்ணுங்கள். ம் முறுக்கு பூரி பாருங்க ஸ்நாக்ஸ்.
பார்க்கவே நல்லா இருக்குது இல்லைங்களா? என்ன கலர் இருக்குது பார்த்தீங்களா? Orange colour, green colour, white colour. நம்ம தேசிய கொடி நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி இருக்குது. நேஷ்னல் ஃப்ளாக் மாதிரி இருக்குது. இதே மாதிரி சட்னி நம்ம ஒரு க்ரீன் சட்னி, ஒரு ஆரஞ்சு தக்காளி சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, மூணு சட்னி அரைச்சிங்கனாக்கா மூணு சட்னி நேஷ்னல் நம்ம இந்தியன் நேஷனலுடைய கொடியினுடைய கலர் வந்துடும். மூணு சட்னி மூணு விதமான கலரில் ஊத்தாப்பம் சூப்பராக செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களும் கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.